சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் 12 கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
யாத்திரைப் பத்து தில்லையில் அருளியது. பிறவியை விட்டு திருவடி சேரும் காலம் வந்தது என்று எல்லோரையும் அழைத்துக் கொண்டு யாத்திரை போவதை குறிப்பது இப்பத்து. இறைவனோடு இரண்டரக் கலப்பதை இது உணர்த்துகிறது.
பூவார் சென்னி மன்னன் எம் புயங்கப் பெருமாள் சிறியோமே ஓவாது உள்ளம் கலந்துணர்வாய் உருக்கும் வெள்ளக்கருணையினால் என்னப்பட்டு அன்பாய் ஆட்பட்டீர் வந்து ஒரு படுமில் போவோம் காலம் வந்ததுகான் பொய்விட்டு உடையான் கழல் புகவே.
பூக்கள் நிறைந்த திருமுடி உடைய பேரரசன், பாம்பை அணிந்த எம்பெருமான், மிகச் சிறியவர்களாகிய நம்மை இடைவிடாமல் நம் உள்ளத்தில் கலந்து உணர்வே ஆகி உருக வைக்கும் அவனுடைய வெள்ளம் போன்ற கருணையினால் ஆ வா என்று அவனால் அழைக்கப்பட்டு அவன் மேல் கொண்ட அன்பினால் அவனுக்கு ஆளான மெய்யடியார்களே, வந்து சேருங்கள். பொய்யுலக வாழ்வை விட்டு நம்மை உடைய பெருமான் திருவடியில் போய்ச் சேருவதற்கான பொற்காலம் வந்துவிட்டது.
புகவே வேண்டா புலன்களில் நீர் புயங்கப் பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினைமில் மிக்க எல்லாம் வேண்டா போக விடுமில்கள். நகவே ஞாலத்துள் புகுந்து நாயே அணைய நமை ஆண்ட தகவே உடையாள் தனை சார தளராது இருப்பார் தாம் தாமே.
ஐம்புல இன்பங்களில் நீங்கள் சிக்கிக் கொள்ள வேண்டாம். பாம்பணிந்த பெருமானுடைய மலரடிகளையே மிகவும் நினையுங்கள். மற்றவையெல்லாம் உங்களுக்கு வேண்டாம், அவற்றை போகுமாறு விட்டு விடுங்கள். ஊர் மக்கள் நகை செய்யுமாறு இந்த உலகத்துக்குள் புகுந்து நாய் போன்ற நம்மை ஆட்கொண்ட தகுதிமிக்க பெருமான் திருவடிகளைச் சேர அவரவர்களும் தளராமல் முயன்று கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் முயலுங்கள்.
தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் யாம்கார் எமதார் பாசமார் என்ன மாயம் இவை போக கோமான் பண்டை தொண்டரோடும் அவன் தன் குறிப்பே குறிக்கொண்டு போம் ஆறு அமைமில் பொய் நீக்கி புயங்கள் ஆழ்வான் பொன்னடிக்கே.
சிவனடியார்களுக்கு சிவபெருமானே உறவாவான். அவனே நமக்கு விதி செய்பவன். எனவே நாம் யார்? நம்முடையதாக பேசப்படுபவர் யார்? நம்மை கட்டும் பாசங்கள் யார்? இவை என்ன மாயம்? இவை அனைத்தும் போகுமாறு நம் தலைவன் சிவபெருமான் பழைய தொண்டரோடும் சிவனுடைய திருவுள்ள குறிப்பையே குறிக்கோளாகக் கொண்டு இப்பொய் வாழ்வை விட்டு பாம்பணிந்த பெருமான் நம்மை ஆள்பவன் பொன்னடிக்கே சென்று சேர உருப்படுங்கள்.
அடியாரணீர் எல்லீரும் அகல விடுமின் விளையாட்டை கடிசேரடியே வந்து அடைந்து கடை கொண்டு இருமில் திருக்குறிப்பை செடிசேர் உடலை செல நீக்கி சிவலோகத்தே நமை வைப்பால் பொடிசேர் மேனி புயங்கள் தன் பூவார்களற்கே புகவிடுமே.
அடியவர்களே, எல்லோரும் பயனற்ற விளையாட்டுத்தனமான செயல்களை அகன்று செல்லுமாறு விட்டு விடுங்கள். நமக்கெல்லாம் அரணாக இருக்கின்ற தூக்கிய திருவடியை அடையுங்கள். அவன் திருவுள்ள குறிப்பையே பற்றி கொள்ளுங்கள். அழுக்குச் சேரும் இந்த உடம்பை நீக்கி சிவலோகத்தில் நாம் இருக்கச் செய்வான் திருநீர் அணிந்த திருமேனியன், பாம்பணிந்த பரமன். அவனுடைய பூ போன்ற திருவடியில் நாம் சேர வைப்பான்.
விடுமில் வெகுழி வேட்கை நோய் மிகவோர் காலம் இனி இல்லை. உடையான் அடிக்கீழ் பெரும் சாத்தோடு உடல் போவதற்கே ஒரு படுமில் அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவு அது அடையாமே புடைபட்டு உருகி போற்றுவோம் புயங்கள் ஆழ்வான் புகழ்களையே.
மெய்யன்பர்களே, கோபத்தையும் ஆசையையும் அதனால் வரும் துன்பத்தையும் விட்டுவிடுங்கள். இதைவிட நல்ல காலம் இனி வரப்போவதில்லை. நம்முடையவன் திருவடிகளின் கீழ் பெரிய அடியார் கூட்டத்தோடு இணைந்து செல்ல ஒன்றுபடுங்கள். திருக்கயிலையின் அழகான கதவுகள் அடைக்கப்படும் முன் நாம் அங்கே போய்ச் சேர்ந்து விடுவோம். கயிலையின் பக்கத்தில் நின்று நம்மை ஆள்பவனும் பாம்பணிந்தவனுமாகிய பெருமான் புகழை மனம் உருகி போற்றுவோம்.
புகழ்மில் தொழுமில் பூப்புனைமில் புயங்கன் தாளே புந்தி வைத்திட்டு இகழ்மில் எல்லா அல்லலையும் இனி ஓர் இடையூறு அடையாமே திகழும் சீரார் சிவபுரத்து சென்று சிவன் தாழ் வணங்கி நாம் திகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே.
பாம்பணிந்த பெருமான் திருவடிகளை மனத்தில் வைத்து போற்றி வணங்கி மலர் சூட்டுங்கள். எல்லா துன்பங்களையும் இகழ்ந்து ஒதுக்குங்கள். இனி நமக்கு துன்பம் வராது. விளங்குகின்ற சிறப்புமிக்க திருக்கயிலைக்குச் சென்று சிவபெருமான் பாதங்களை வணங்கி அங்கிருக்கும் அடியார்கள் முன்னால் சென்று மனம் கசிந்து நிற்போம்.
நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே. பொற்பால் ஒப்பு ஆம் திருமேனி புயங்கள் ஆழ்வான் பொன்னடிக்கே நிற்பீர் எல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒரு படுமில் பிற்பால் நின்று பேழ்கணித்தால் பெறுதற்கு அறியேன் பெருமானே.
அடியார்களில் விரைந்து வராமல் நிற்பவர்கள் இங்கேயே நிற்கட்டும். நாம் இனிமேல் நிற்க மாட்டோம், விரைந்து செல்லப் போகிறோம். அழகால் தன்னையே தானொக்கும் திருமேனியை உடைய புயங்கனும் நம்மை ஆள்பவனுமான சிவபெருமான் திருவடி நோக்கிச் செல்லப் போகிறோம். எம்முடன் நிற்கும் அடியார்களே, தாமதிக்காமல் என்றும் அவன் திருவடி கீழ் இருக்க ஒன்றுபடுங்கள். பிற்பட்டு நின்று பின்னால் வருந்தி பயனில்லை. இறைவன் அப்பொழுது பெற முடியாதவனாகி விடுவான்.
பெருமான் பேரானந்தத்து பிரியாது இருக்க பெற்றீர்கள் அருமான் உற்று பின்னை நீர் அம்மாழுங்கி அரற்றாதே. திருமாமணி சேர் திருக்கதவம் திறந்தபோதே சிவபுரத்து திருமால் அறியா திருப்புயங்கள் திருத்தாள் சென்று சேர்வோமே.
பெருமான் அளிக்கும் பேரின்பத்தை விட்டு பிரியாமல் இருக்கும் பேறு பெற்றவர்களே, இப்பொழுது நீக்க முடியாத மயக்கத்தில் கிடந்துவிட்டு பின்னால் வருந்தி அம்மா அப்பா என்று புலம்பாதீர்கள். திருக்கயிலையில் பெரிய மணிகள் பொருந்திய திருக்கதவுகள் திறந்திருக்கும் இந்நேரத்தில் திருமாலால் அறியப்படாதவன் பாம்பணிந்த பரமன் திருத்தாள்களை சென்றடைவோம்.
சேர கருதி சிந்தனையை திருந்த வைத்து சிந்திமில் போரில் பொழியும் வேள்கண்ணாள் பங்கள் புயங்கள் அருளமுதம் ஆரப்பருகியாராத ஆர்வம் கூற அழுந்துவீர் போற புரிமில் சிவன் கழற்கே பொய்யில் கிடந்து புரளாதே.
சிவபெருமான் திருவடிகளையே சேர வேண்டும் என்று எண்ணி சிந்தனையை திருத்திச் சிந்தியுங்கள். போரில் அழகு பெறும் வேல் போன்ற கண்களை உடைய உமையை ஒரு பாகத்தில் வைத்தவன் பாம்பணிந்தவன் அவனுடைய திருவருள் அமுதை நிறைய குடித்தும் போதும் என்ற நிறைவில்லாமல் அந்த ஆர்வத்திலேயே அழுந்து நிற்பவர்களே, பொய்யான இவ்வுலக வாழ்வில் கிடந்து புரளாமல் சிவபெருமான் திருவடியில் போக விரும்புங்கள்.
புரள்வார் தொழுவார் புகழ்வாராய் இன்றே வந்து ஆளாகாதீர். மருள்வீர் பின்னை மதிப்பாரார் மதியுள் கலங்கி மயங்குவீர் தெருள்வீராகில் இது செய்மில் சிவலோகக்கோன் திருப்புயங்கள் அருளார் பெறுவாரகள் இடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே.
இறைவனே நினைத்து புரண்டும் வணங்கியும் புகழ்ந்தும் இன்றே வந்து இறைவன் அடி சேர மாட்டாதவர்களே, இப்படி மயங்குவீர்களானால் பிறகு உங்களை யார் மதிக்கப் போகிறார்கள்? மனம் கலங்கி அறிவு தடுமாறுகின்றவர்களே, நீங்கள் தெளிவு பெற விரும்பினால் அவன் திருவடி சேர்தலாகிய இதைச் செய்யுங்கள். சிவலோக மன்னன் பாம்பணிந்த பிரான் அருளை பெறுதற்கு உரியார் உங்களைத் தவிர யார் இருக்கிறார்கள்? ஐயோ ஐயோ, அவன் திருவருள் பெறுவாரில்லாமல் வீணாய்ப் போகிறதே.